வணக்கம் நேர்களே ஏகிஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தற்பொழுது இன்று மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் ஏலம் மற்றும் குப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலம் பற்றிய தகவலை பார்க்கலாம் மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு நடைபெறுவது வழக்கம் இன்று நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு பத்து விவசாயிகள் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது தேங்காய்களை ஏலத்திற்கு கொண்டு வந்திருந்தனர் அவை பனிரெண்டு குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது இன்றைய ஏலத்தில் பனிரெண்டு வியாபாரிகள் பங்கு பெற்று ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் இனி இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம் தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் பத்து ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் ஏழு ரூபாய் மூணு காசுகளுக்கும் ஏலம் முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது இன்றைய தேங்காய் கொள்முதல் சராசரி விலை ஏழு ரூபாய் பதினாலு காசுகளாகும் தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் இரநூத்தி எழுபத்தி ஆறு கிலோ கொப்பரை ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கு ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைத்து விவசாயிகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் சேர் செய்யுங்கள் இதர விவசாய விளைபொருள்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்டை பாருங்கள் நன்றி வணக்கம்